அலி ரலியல்லாஹு தஆலா பாத்திமா ரலியல்லாஹு தஆலா இருக்காங்க. அவங்களுக்கு உடம்பு கொஞ்சம் முடியாம இருக்கு. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா, உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா, இந்த மூணு சஹாபாக்களோட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. பார்த்த உடனே அலி ரலியல்லாஹு தஆலாவுக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல. வந்திருக்கிறது யாரு? ரசூலு. ரசூல்லாவுக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய சஹாபாக்கள் ரொம்ப சந்தோஷத்துல வரவேற்கிறாங்க. பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாட்ட போய் கேட்குறாங்க, ஏன்னா ஏதாவது இருக்கா, அவங்க வந்திருக்கிறவங்களை விருந்தாளிகளை உபசரிக்கிறதுக்கு ஏதாவது இருக்கா அப்படிங்கும்போது பாத்திமா ரலியல்லாஹு தஆலா என்ன செய்யறாங்க, ஒரு கிண்ணத்துல தேன் ஊற்றி வைக்கிறாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச வரலாறு தான் இருக்கும், நான் சுருக்கமாக முடிச்சுக்கிறேன். தேன் ஊற்றி கொண்டாந்து வைக்கிறாங்க. அந்த கிண்ணத்துல தேனை ஊற்றி வைக்கிறாங்க. அந்த தேனுக்குள்ள ஒரு சின்ன முடி கிடக்கு. நம்ம பெண்கள்ல என்னதான் பார்த்து பார்த்து சமைச்சாலும் ஒரு ஒரு முடி ஒன்று கிடக்கும். அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிறவங்க என்ன சொல்லுவோம், உங்க மேல ரொம்ப பிரியம், அதே முடி கிடக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சாக்கு போக்கு சொல்லுவோம் இல்லையா? அப்ப அல்லாவுடைய கிருபையில சண்டை வரக்கூடிய குடும்பத்துல அதுவும் ஒரு பெரிய கிருபையில சண்டை வந்துடும். சமாதானமா போற வீட்டுல அதுவும் சமாதானம். தலையில இருந்தாலும் அழகு, சோத்துல இருந்தாலும் அழகுதுன்னு சொன்னா பிரச்சனை ஓஞ்சிரும். அப்படி சொல்ற கணவன்மார்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியல. ஆனா ஆக மொத்தம் இந்த இந்த தேனுக்குள்ள ஒரு சின்ன முடி கிடந்துச்சு. கிடந்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பாக்குறாங்க. அந்த அந்த மஜ்லிஸை எப்படி ஒரு சந்தோஷமான மாஹூலா மாத்துறாங்கன்னு வைங்க. இப்போ உள்ள தந்தைமார்கள்டா ஒரு முடியை போட்டு வந்தவங்களுக்கு இப்படி கொடுத்துட்டியே அப்படின்னு எந்திரிச்சுனாலும் ஒரு ரகசியமாவது மகட்ட கேட்டுட்டு வந்து உட்காருவாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, கிண்ணம் அழகானது, கிண்ணத்தில் இருக்கும் தேன் அதை விட சுவையானது, அதுக்குள்ள இருக்கிற முடி சிக்கலானது. இதை வச்சு உங்களுடைய அபிப்பிராயத்தை சொல்லுங்கன்றாங்க. எல்லாரும் சொல்லுங்கன்றாங்க. இப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, கிண்ணத்தை சொல்றாங்க, கிண்ணம் என்பது ஈமானை போன்றது, ஈமான்படி வாழ்வது தேனை போன்றது, அந்த ஈமான்படி வாழ்ந்து மரணிப்பது முடியை போன்றதுன்றாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா ஈமானுக்கு சொந்தக்காரவங்க இல்லையா, சொல்லிட்டாங்க. இப்ப உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா கேட்கிறாங்க. உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, கிண்ணம் என்பது ஆட்சியை போன்றது, ஆட்சியில் நீதமாக இருப்பது தேனை போன்றது, அந்த ஆட்சியில் நீதமாக இருந்து அல்லாஹ்வின் பொருத்தத்தை பெறுவது முடியை போன்றது, சிக்கலானது சொல்லி முடிச்சுட்டாங்க. உஸ்மான் அலி அல்லாஹ் தஆலா கேட்கிறாங்க. உஸ்மான் அலி அல்லாஹ் தஆலா சொல்றாங்க, கிண்ணம் என்பது வெட்கம் போன்றது. ஏன்னா உஸ்மான் அலி அல்லாஹ் தஆலா வெட்கத்துக்கு பேர் போனவங்களாச்சே. கிண்ணம் என்பது வெட்கம் போனது, அந்த வெட்கத்தை நிலைநாட்டி வாழ்வது இந்த தேனை போன்றது. ஆனா அந்த வெட்கத்தை பிறரிடம் பறைசாட்டுவது சிக்கலானது. இப்ப நம்ம ஏதாவது ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொன்னா, யாராவது தள்ள துணி இல்லாம இருந்தோம்டா, உங்களையெல்லாம் சொல்லலை, பொதுவா சொல்றேன், தலையில துணி இல்லாம இருந்தோம்டா சொல்லுவோம் இல்லையா, நம்ம தள்ள துணி போட்டேன், ஆமா நல்லா வந்துருச்சுமா அந்த அம்மா.
ஒரு சில வீட்டுகளுக்கு நம்ம போனால என்ன ஆயிருதுன்னா ஒரு பூச்சாண்டி வர்றது மாதிரி ஆயிருது. அப்பதான் வீடு ஒதுங்க வைக்கிறது. நம்ம வர்றோம்னு முதல்ல தகவல் கொடுத்துட்டோம்னு வைங்களேன். எங்கள் சொந்தக்கார வீட்டை பொறுத்தளவு சொல்கிறேன், வீடுலாம் ரொம்ப க்ளீனாக இருக்கும். நம்ம போய் நம்ம சொன்னோம் என்னம்மா அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லா, வே வேற முன்னாடி இல்லாத மச்சான் குடும்பம் பெரிய குடும்பம் எங்கள் குடும்பம். அதில் நான் கேட்பேன், என்னம்மா வீடெலாம் ரொம்ப க்ளீனாக இருக்கு. நாலு நாளாக ஒழுங்கா வச்சோம்மா. எதுக்குமா நீங்கள் வர்றீங்கன்னுதேன். அப்போ ஆக மொத்தம் இதில் என்ன ஆகுதுண்டா, வீடு கிளீனாக இருக்குன்னு நம்ம ஒழுங்கு வைக்கல, யாரோ ஒருத்தர் வர்றாங்க நம்ம கிளீன் பண்றோம். அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. அப்ப அது வெட்கத்தை நம்ம சொல்லி இதெல்லாம் எல்லாம் வெட்கத்துக்கு சம்மந்தப்பட்டது தானே இதெல்லாம். இப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் இதை சொல்லி முடிச்ச பிறகு அலி ரலியல்லாஹு தஆலாட்ட வருது அந்த கிண்ணம். அலி ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, கிண்ணம் என்பது இங்கே வந்திருக்கக்கூடிய விருந்தாளிகளை போன்றது, எங்களுடைய உபசரிப்பு என்பது தேனை போன்றது. இந்த இந்த உபசரிப்பை நீங்க ஏற்றுக்கொள்வது முடியை போல சிக்கலானது. கரெக்டான உபகாரம்ல இது சொல்லி முடிச்சிட்டாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டீம் வருது. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்களும் சொல்லுங்க யார சொல்லலாம்னு சொல்லப்படுது. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கிண்ணம் என்பது உலகம் போன்றது. இந்த கிண்ணம் என்பது உலகம் போன்றது. இந்த உலகத்துல ஃபித்னாக்கள் இல்லாமல் வாழ்ந்தால் தேனை போன்றது, தேனை போன்றது. அந்த பித்னாக்களில் எந்த விதமான யாருக்கும் எந்த இடைஞ்சலும் செய்யாமல் தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்துவான் என்றால் முடியை போன்றது. சிக்கல் தானே அது. நாலு பேர்கிட்ட நல்லவங்கன்னு பேர் வாங்கிட்டா நாற்பது பேர்கிட்ட நல்லா பாதுகாக்கணும்ல. யார்கிட்டயாவது நம்மளுக்கு நல்ல பேர் கிடைக்கணும்னு நம்ம ஏதாவது ஒரு வேலை செஞ்சோம்னு வைங்களேன், நிச்சயமா நம்மளுக்கு அங்கேருந்து ஆப்போசிட்டு தான் கிடைக்கும். கிடைக்கவே கிடைக்காது. அது யாரா இருந்தாலும் சரி, தாயா இருந்தாலும் சரி, தந்தையா இருந்தாலும் சரி, கணவரா இருந்தாலும் சரி, பிள்ளைகளா இருந்தாலும் சரி, ஒரு காலகட்டத்துல ஒண்ணு உங்களால தானே இது நடந்துச்சுன்னு முடிச்சிருவாங்க. உங்க நீங்க இது மட்டும் செய்யாம இருந்தீங்கன்னா இது நடந்திருக்குமா? நடத்ததெல்லாம் அல்லாதான்னு சொல்லக்கூடிய நாவு கூட டக்கு நம்மளுக்கு என்ன செஞ்சிடும், இப்படி மாத்தி சொல்லக்கூடியதாக ஆயிரும். இப்ப இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்கிறாங்க. நானும் மூணு கருத்து சொல்லவா யார சொல்லலான்னு ரசூல்லாட்ட வந்து கேட்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுங்கன்றாங்க. சொன்னாங்க, ஈமான் என்று இன்னம் என்பது உலகத்தில் ஈமானுடன் வாழ்வது, தேன் என்பது சிராத்துல் முஸ்தகித்தை கடப்பதை போன்றது, மீசானை நிரப்புவது முடியை போன்ற சிக்கலானது. சொல்லி முடிச்சிட்டாங்க. இப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல கேட்குறான், யார சொல்லலாம் நானும் மூணு விஷயம் சொல்லவான்னு கேட்குறான்.
அந்த மஜ்லிஸ் எப்படி இருந்திருக்கும்னு கொஞ்சம் நம்ம கற்பனை பண்ணி பார்ப்போமே. எப்படிப்பட்ட நூறா இப்ப நம்ம ஈஸியா நமக்கு சொல்றோம், நம்மளும் ஈஸியா கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த அந்த ஒரு நிகழ்வை நம்ம நினைச்சு பார்ப்போமே, அதுக்கு பேர் தான் ஈமான். இப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், மன்னிப்பு என்பது கிண்ணம் போன்றது, பாவம் என்பது கிண்ணம் போன்றது, என் மன்னிப்பு என்பது தேனை போன்றது. அந்த மன்னிப்பின் பிரகாரம் சொர்க்கம் செல்வது இந்த முடியை போல சிக்கலானது. கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகள் வீட்டுக்கு வந்து நோய் விசாரிக்க வந்த இடத்துல நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினைகளை பார்த்தீங்களா? இன்னைக்கு யா- நம்ம ஒரு கிண்ணத்துல ஒரு தேனை ஊத்தி கொஞ்ச நேரம் அதை பார்த்து இந்த சிந்தனையில நம்ம யாரையாவது கேட்க கேட்க சொன்னோம்னு வைங்களேன், வீட்டுல இந்த வரலாறு சொல்லா தெரியாதவங்கள்ட்ட ஒரு கிண்ணத்துல நான் தேனை ஊத்தி வச்சு இதுல அது ஒரு நானே ஒரு முடியும் தூக்கி போட்டு இதுக்கு விளக்கம் சொல்லுங்கண்டா, நீங்க எல்லாம் என்ன பதில் சொல்லுவீங்க? இந்த அம்மா ஒரு லூசு. நீங்க சொல்லல, நானே சொல்லிடுறேன். அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பொருந்தி கொள்வானாக. அப்ப இப்படிப்பட்ட வாழ்வுகளையும் வாழ்க்கைகளையும் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு ஈமானாக, இஸ்லாமாக, தொழுகையாக, ஒழுவாக, நோன்பாக, ஜக்காத்தாக, ஹஜ்ஜாக, மற்றுமுள்ள ஏனைய சுன்னத்தான அமல்களாக அனைத்தையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அகல வைத்து குடும்பத்தாரின் மூலமாக, சஹாபா பெருமக்களின் மூலமாக நம்மளை அல்லாஹு தாலா அறிய வச்சிருக்கான். அறிஞ்சபடி நம்மளுடைய வாழ்க்கைய வரலாறுகளை தெரிஞ்சு நம்ம வாழ்க்கையை கொண்டு போகக்கூடியவர்களாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக. எதை கேட்டோமோ எதை சொன்னமோ அதன்படி நடக்கக்கூடிய தௌஃபிக்கை வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் ரஹ்மானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மத்திக்க யா அர்ஹமர் ராஹிமீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது.